you have a couple of chairs, the बार सेंटर फोटो यहाँ पर फोटो यहाँ पर वोरो वोरो हाँ ओके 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 नहीं है ठीक है ठीक बाग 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 वाला आपने कोटे का वाला बाग है ना ना बिल्कुल थैंक यू चेक चेक आउट तो इस बार बाहर का नंबर मुसंदोष महाराज हम उन्हें देखेंगे इन्हें वेडिंग लव ना बात कर दे ऐसा तो क्यों नहीं? I'm sure ये एक नया एक्सपीरियंस हमारे को यस? कैमरा कैमरा तू बैक वाला ब्रिया. यस, थैंक यू, बस शार्ट ओवर डेन। Should we reduce the lights? यू फाइंड? Exactly.

இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில இருக்க எல்லா மேடையும் பெரிய மேடையால சந்திச்சிருக்காங்க ஏன்னா அவங்க அவங்களோட உழைப்பாலையும் திறமையாலையும் அவங்களோட விஷனாலையும் அந்த மேடையை உருவாக்கிட்டு அப்படி ஒரு மேலதான் இந்த இந்தியா டூவோட ப்ரீ ரிலீஸ் மேல அந்த மேடம் எனக்கு வந்து அவங்க பக்கத்துல சேர் போட்டு உட்காந்து வச்சது என் வாழ்க்கையில் இது ரொம்ப பெரிய மேடம் மிகப்பெரிய மேடையா நான் ஃபீல் பண்ணேன் ஸோ எனக்கு இந்த இடத்த கொடுத்ததுக்கு இவங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இட்ஸ் இட்ஸ் கம் ட்ரூ மூமெண்ட் ஃபார் மீ அண்ட் எனக்கு

இப்போ ரெகுலரா நேர்ல பாக்குறேன் ஆனா வித்தியாசம் பெருசா இல்ல எனக்கு எப்பவுமே ஒரு கமல் சார் எனக்கு எல்லாமே ஒரு நடிகனா நீங்க இருக்கிறதுக்கான காரணம் அவங்கதான் கமல் சார் நீங்க என்னதான் நடிகனா இருந்த அண்ட் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் அறிமுகப்படுத்தினாரு ஒருத்தர் நான் ஏன் நடிக்கணும்னு எனக்கு ஞாபகப்படுத்தினாரு ஸோ இவங்க ரெண்டு பேரோடய ஸ்டேஜ் ஷேர் பண்றது மட்டும் இல்ல இவரோட ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றது அவர் வாயால ஸ்டார்ட் கேமரா ஆக்சன் கேட்கறது இது எல்லாமே நான் ஒரு ரொம்ப பெரிய பொண்ணு பண்ணி am very very grateful and uh, very happy in the part the support from you all. Ning ellarume vandirkinga. Indian to is a legendary film and just to be part of this moment Bhavana is still idu kanava nanava nadala irukku. Nijamaga. So thank you for having me here and thank you for being here. Rendu vaayikku sonninga endha vaayikku inno special. Rendu vaayikku sonninga vaayikku vaayikku special aaga irukku because Shankar sir vaayikku kodutale అది ఒక పెరియ విషయం నా అంత వరకు నా ఎప్పుడు యూస్ பண்ணிக்கலாம் అనుకుంటూ పోతుర్క అండ్ ఇన్ ఎ కాన్ఫిడెన్స్ ఆర్ ఐ యామ్ వెరీ కాన్ఫిడెంట్ దట్ బాయ్స్ ఇన్ ది ఆర్మీ చేంద పరణ ఇండియన్ టు లెంద తోడంగో ఇట్ విల్ బికమ్ ద నెక్స్ట్ పార్ట్ ఆఫ్ మై లైఫ్ సో వన్స్ అగైన్ డీపెస్ట్ థాంక్స్ టు టు శంకర్ సర్ బికాజ్ ఎమల్ ఆ మొదల మొదల సెల్ఫ్ నంబికే వందో ఒక పుదు బై ఎమల్ సెల్ఫ్ నారే

இன்னைக்கு கரண்ட் சினாரியோல சங்கர் சார் இந்த படத்தினுடைய முக்கியத்துவம் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லணும் அண்ட் இந்த படத்தை பார்க்கறதுக்கு பல ஜென்ரேஷன்ஸ் ஒன்னா கூடி இதை என்ஜாய் பண்ண போறாங்க உங்களுடைய கதையில எல்லா ஜென்ரேஷனுக்கும் ஏதாவது விஷயம் வச்சிருக்கீங்களா ஹவு இஸ் திஸ் பேன் அக்ராஸ் ஜென்ரேஷன் உட்காந்து சார் உட்காந்து பேசலாம் சார் அனைத்து ஊடக என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல இந்த சேனாபதி கதாபாத்திரத்தை உருவாக்குறதுக்கு சாருடைய ஃபோட்டோ சாருடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ அவங்க ஃபாதருடைய ஃப்ரண்டல் ஃபோட்டோ ப்ரொஃபைல் ஃபோட்டோ அவங்க பிரதர்ஸ் ரெண்டு பிரதர்ஸுடைய ஃப்ரண்டல் ஃபோட்டோ ப்ரொஃபைல் ஃபோட்டோ இது எல்லாத்தையும் கொடுத்து அந்த கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டரை எக்ஸ்பிளைன் பண்ணி ஆர்ட் டைரெக்டர் தோட்டா தலைமக்கிட்ட வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு தலைப்பாங்க அந்த ஸ்கெட்சை பார்த்தவங்க ஒரு சிலிப் வந்துச்சு அந்த ஸ்கெட்ச் தான் அந்த லுக்கு பிடிக்கும் படத்தில் பார்க்குறது ஒரு சிலிர்ப்பு அதே மாதிரி மத நாள் வந்து அந்த இந்தியன் தாத்தா கேரக்டரில் அவர் சைதாகப்பட்ட ஸ்கூலில் வந்து அதை வந்து நின்று போது ஒரு சிலிப் வந்துச்சு அதெல்லாம் வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுற நிற்த்தரில் அதே கேரக்டர் ஒரு இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு ஒரு மேக்கப் டெஸ்ட்டு போட்டு மேக்கப் டெஸ்ட்டுக்காக மேக்கப்லாம் போட்டு வந்து என்னப்பா அந்த சிலிப்பு பன் மடங்கு அதிகமாகிடுச்சு நான் பல மாட்டேங்குது சொல்லியிருக்கேன் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவர் உள்ள கமல்சா இருந்தால் கூட அந்த மேக்கப்பில் வந்து இந்தியன் தாத்தா இருக்கிறாரு அவங்க படத்தில் இருக்கிறாருன்ற ஒரு பயம் ஒரு மரியாதை என்ன வந்து ஆக்டர் கமல்சா என்ன யோசித்தாலும் அதை மீறி அந்த இந்தியன் தாத்தா தான் அந்த செட்டில் இருக்காதுன்ற ஒரு உணர்வு எப்போ பார்த்தாலும் எனக்கு தோறிக்கிட்டே இருக்கும் ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஐகானிக் கேரக்டர் இருபத்தெட்டு வருஷம் பயிச்சு பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சில இருக்கு இருக்குது அவர் சீனும் சீனையும் பார்க்கும்போது ரொம்ப சில இருக்காரு அதே சில ஆடியன்ஸ்க்கும் சொன்னாங்க நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு கதை அந்த கதைக்கு என்ன மாதிரியான திரைக்கதை என்ன மாதிரியான காட்சிகள் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாருக்கும் பிடிக்கிறமான விஷயங்கள் வந்து உள்ள வந்துருக்குதுங்கிறது தான் ஒன்று தமிழ் சார் इन द परंपराएं होंगी ऑल मोस्ट डिफिकल्ट एंड मोस्ट चैलेंजिंग होते रहेंगे फर्नीसेंटिंग का इंटरव्यूस। ये तो हैं, ट्रैवल नालिया, प्रोस्टेटिक्स नालिया, पालो रूल्स नालिया। इन लॉपर में मना करने वाले हैं। किशन ने उन्होंने तावीज़ दिखाई थी तो उसने उन्हें पढ़ा काम लाया। है तो त

ஒரேபத்தில் விபத்துகள் மூங்கி மூங்கி துணிக்கி வச்சுக்காமல் இதுல நம்ம செஞ்ச வேலைக்கு எல்லாம் கிடைக்க போகிறது என்ற நம்பிக்கை கொண்டிருக்கிறது அது ஒவ்வொரு நாளும் நம்ம கூட ஒரு

நினைக்கிறேன் இந்த மாதிரி இந்த உடனே இன்னும் நிறைய தான் வந்து சண்டே சர் நெட்படியும் சொன்னீங்களேன் வேறு சண்ட் செங் போர்டோட இந்தந்த கான்வென்சேஷன் என்ன நடந்ததையும் சேர்ந்து படம் முடிஞ்சவங்களோட கட்ஸ் பேசிட்டு வந்துட்டேன் நொடியூசர்ஸ் போய் போய் அவங்களுடைய படம் நல்லா வந்திருக்கு ஒரு கட்சிக்கு கூட சரி யூரியர் கொடுக்குறீங்களே இது சில விஷயங்கள் வந்து அதை ரிமூவ் பண்ணால் பவர் போய்டே யூரியா நல்லப்படலாமே அப்படின்னு கேட்டேன் அதை கேட்கும்போது நம்ம நம்மளுடைய டீமுக்கு அவங்க அந்த படம் நல்லா வந்துருக்கு ஃபேமிலியெலாம் உட்காந்து பார்க்க போகிறாங்க இதுக்கு எதுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க சரி நம்ம இதுதான் எல்லாருமே பார்க்கக்கூடிய படமாக அப்படிங்கிற மைண்ட் செட் தான் எடுத்துக்கிட்டீங்க तू रिलीज़ दिस बेबी ऑफ योर सनी हूँ ब्रदर इट्स एक्साइटिंग एंड कांग्रेसर तू ये वाली इमोशनली सनी है डी हाईस्ट नोट्स जो तू एक्सपीरियंस आना वो हुआइस सीन आती है वो मेरे कैरेक्टर तांडी इन द मेकअप में तेरा तांडी पढ़ा हमारे तो बर्डर कूड़ी है तेरा माइंडर थोड़ा ना पता लगेगा �

Gracias. No, no, no. ಇದಲ್ಲೇ ಕರೆ ಇದು ನೇರ ಜಾಸ್ತಿ ಇದೆ ಪ್ರು ಅದಕ್ಕೆ ಮಾನಾಗ ಎಲ್ಲ ಮಿಗೇ ನಡುವುದಿಲ್ಲ ಅವರು ಇವಾಗ ಕೊಟ್ಟ ಸಂದೇಹ

சின்ன காட்சிக்கு ஒரு கிருஷ்ணன் அடிக்க வைக்கிறாங்க முடியுமா அப்படின்னு இப்ப எனக்கு நான் மறுபடியும் ரசிகராகி இதெல்லாம் யோசிப்போம் சிச்சி வேணாம்னு கடன் கலைச்சிட்டு நமக்கு இருக்கிற துணியை கசக்கி போட்டுக்கிட்டா போதும் ஈகிற துணியை மழைக்கிட்டு நான் போதும் நடத்தி கொடுத்த அந்த தமிழ் சினிமாவை கொண்டு சேர்த்த இடம் வந்து இவங்க பெருமை உண்டு வர்த்தகத்தை மட்டுமல்ல நம்ம நடித்தனவுகளை எல்லாம் நினைவாங்கி பார்க்கணும் அந்த தொழில்நுட்பத்தை இங்கே கொண்டு சேர்ப்பதற்கு எல்லாரும் முயற்சி பண்றாங்க நானும் முயற்சி அதை வெற்றிகரமா இன்னும் சீக்கிரம் இன்னும் சீக்கிரம் என்று செய்வதற்காக இது போன்ற முயற்சி பெறுவாங்க அது நானும் அப்படி வேணும் என்பது இவர் சொன்ன மாதிரி சில நேரங்கள் எவ்வளவுதான் நட்சத்திர நீங்கள் கொடுத்தாலும் எங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்கள்

இவர் need of the hour superhero எப்படி பார்க்கிறீங்க ஆக்சுவலா நான் பார்ட் 1 பண்ணும்போது பார்ட் 2 பண்ணவே நினைக்கவே இல்ல சரி இவர் இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு மானிட்டர்ல வந்து அவர் பத்தின டீடைல்ஸ் வந்து போலீஸ் டிபார்ட்மென்ட் வந்து ஸ்டடி பண்றாங்கும்போது அது பிறந்த தேதி போட வேண்டிய ஒரு ஒரு டேட் போட்டோம் இன்டிபெண்டன்ஸ்ல கால்்குலேட் பண்ணி ஆனா இப்போ வந்து இப்போ ரெண்டாவது பார்த்து எடுக்கு உழவு வருஷம் கட்சி எதுக்குன்னு எனக்கு இப்போ வரும்போது என்ன ஏஜ் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நிறைய கேள்விகள் வருது நான் எப்படி பாட்டுறேன்னா வந்து இப்போது சைனாவில் பார்த்தீங்கன்னா லூசி ஜியா வந்து ஒரு கிராண்ட் மாஸ்டர் இருக்கார் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அவருக்கு நூற்றி பதினெட்டு வயசு அவர் வந்து இப்போ சமீபத்தில் இறந்துட்டார் அவர் அந்த ஏஜில் கூட வந்து பறந்து பறந்து அடிக்கக்கூடிய ஒரு கிராண்ட் மாஸ்டராக இருந்தது அதே மாதிரி தான் இந்த கேரக்டரும் நம்ம சேனாபதியும் வந்து இஸ் அ கிராண்ட் மாஸ்டர் தர்மக்கலையில் ஒரு கிராண்ட் மாஸ்டர் இப்போ இவங்களுக்குலாம் ஒரு பொதுவாக ஒரு குவாலிட்டி என்ன இருக்குன்னா டிசிப்ளின் அப்புறம் ஹேபிட்ஸ் அதாவது மெயினாக வந்து நம்ம நம்ம கல்ச்சர் பார்த்திங்கன்னா இந்த தியானம் யோகா இதெல்லாம் பண்ணக்கூடிய கேரக்டர் மூட் ஹேபிட்ஸ் அதாவது ஒரு ஒரு வேளை தான் சாப்பிட்லாம் இந்த மாதிரி கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் கிராண்ட் மாஸ்டர் வயசு ஒரு பொறுக்கே கிடையாது அவங்க அந்த ஏஜில் இருந்தால் கூட அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க இப்போ பார்த்திங்கன்னா இப்போ வந்து சூப்பர் மேனு ஏஜு அதே பார்த்தீங்கன்னா இப்போ ஆன் பிளோடைய புக்கில் வர அந்த பாண்டு கேரக்டர் இப்போ கேரக்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு வயசு நம்ம அப்படியே பார்ப்போம் பாண்டு அவருக்கு நம்ம ரசீம் பண்ணுவோம் அந்த மாதிரி தான் நான் பார்க்கணும்னு நான் சொல்லுவேன் ஏன்னா வந்து சேனாபதி கேரக்டர் வந்து நம்ம ஒவ்வொருத்தர் மனசுக்கு இருக்கிற ஒரு கோபம் ஆரங்கத்துடைய வெளிப்பாட் எல்லாருடைய மனசுல இருக்கக்கூடிய கோபம் ஆவங்கத்தோட வெளிப்பாடு அந்த இந்த கேரக்டர் ஸோ அந்த கேரக்டர் எப்போவுமே ஒரு பவர்ஃபுல்லா இருக்கிறது தான் எல்லோரும் விரும்புவாங்க நானும் அதான் விரும்பினேன் கொஞ்சம் நான் எல்லா பக்கமும் யோசிப்பேன் சரி இந்த ஏஜுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் டிசைன்லாம் பண்ணி பார்த்தேன் கொஞ்சம் வழுக்கை வச்சு புளியெல்லாம் கொட்டி போய் இன்னும் கொஞ்சம் சுருக்கெல்லாம் வச்சு பார்க்க எல்லாரும் பார்க்க முடியல எப்படி எதிர்த்து பார்க்கணும் அது ஒரு சூப்பர்மேன் கேரக்டர் மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இந்த லுக்கில் இந்த படத்தில் காமிக்கிறோம் இதில் ஒரு பெரிய அட்வான்ஸ்மெண்ட் என்னென்னா பார்ட் ஒன் பண்ணும்போது அப்போது ப்ராஸ்டிக்ஸ் வந்து அன்றைக்கி இருக்கிற ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தி அவங்க ரொம்ப கஷ்டம் சார் எப்பவும் கஷ்டந்தான் அது ரொம்ப கஷ்டம் ஏன்னா அந்த திக்னஸ் வந்து நீங்கள் சாதாரணமாக நினச்சிங்கன்னா வெளியில் வராது அந்த கண்ணாடியில் பார்த்து பார்த்து எத்தனை மடங்கு நடித்தா இந்த ஸ்மைல் வர்றதுக்கு எவ்வளோ பம்ப் பண்ணணும் அங்கே எவ்வளோ ப்ரெஷர் போடணுன்றது கண்ணாடி பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஷாட் முன்னாடி சார் அடிச்சாங்க இப்போ வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெலீஸ் ஆகிடுச்சு ப்ராஸ்பெக்டிக்ஸ் அப்படிங்கும் போது நான் சொன்னது என்னென்னா அப்போ வந்து பேக் அண்ட் ஃபோர்த் போகிறதுக்கு வசதி இல்லை எல்லோரும் ஸ்பெண்ட் பண்ணார் இருந்தாலும் அவருக்கு அங்கே போயிட்டு ஒரு டெஸ்ட் ஒன்று பண்ணிவிட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃபைன் அவுட் பண்ணுறதுல அந்த ஃபெசிலிட்டிலாம் அப்போ இல்லை இப்போ வந்து நான் என்ன சொன்னேன்னா சார் மாதிரி இல்லையே அப்படின் கமல் சார் மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு டிஸ்கஷன் போச்சு இந்த வாட்டி நான் சொன்னது லெக்சி எஃபெக்ட்ஸ் அந்த மேட்டர் டிசைன் பண்ணாங்க அவங்கள்ட்ட நான் சொன்னது இந்த வாட்டி ஐ வாண்ட் டு சி அவர் ஆக்டர் மோர் ஏன்னா ப்ராஸ்டிக்ஸ்ல வந்து நம்ம ஆக்டருடைய முகம் வந்து அந்த திக்னஸ்ல போயிடக்கூடாது ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஆக்டரை பார்க்கணும் அப்படின்னும் போது அவங்க கரெக்டாக வந்து இந்த வாட்டி பார்க் ஒன்ல பார்க்கணும்னு நீங்கள் வந்து கமல் சாருடைய முகத்திலும் அந்த கேரக்டர்ல இன்னும் நல்லா பார்க்கலாம் அதுதான் வந்து ஓகே அதோடையிருக்கம் எல்லாருமே என்ன கேட்க ஆசைப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் ஆறு டிஃப்ரெண்ட் புக்ஸ்ல வரீங்க இல்லையா கதை சார் அதையும் தாண்டி டிஃப்ரெண்ட் டயலக்ட்ஸில் பேசியிருக்கீங்க இருபத்தி ரெண்டு ஸ்டேட்ஸில் போய் ஷூட் பண்ணியிருக்காங்க நைன்டி டூ அண்ட் த்ரீ அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஸ்டேட்டினுடைய சிறப்பு அம்சங்களையும் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க த்ரூ யோர் டயலெக்ட்ஸ் அதை பற்றி சொல்லுங்கள்